இப்படிலாம் வண்டி இருக்கா இந்த காலத்துலேயும் இருக்கிற மாதிரி தான் நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா இப்போ நம்ம anthiyur சந்தைக்கு வந்திருக்கோங்க. எக்கச்சக்கமான மாட்டு வண்டிகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதில் உள்ள ஒவ்வொரு மாட்டு வண்டியை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா மரத்தாலே அந்த காலத்து மாட்டு வண்டிங்க, சக்கரத்துலேருந்து எல்லாமே. இது பார்த்திங்கன்னா அதேமாரி தான் இரும்பில் ரெண்டு மாடு கண்ணுக்குட்டி போட்டுற போல் வச்சு செஞ்சுருக்காங்க. இது பேர் ரதம்னாங்க. இதெல்லாம் கூண்டு வண்டி, சவாரிக்கு போகிறது, ஒத்த மாட்டு வண்டி. இது சவாரிலே ரெட்டை மாட்டு வண்டிங்களாங்க ஐயா?
ரெட்டை மாட்டு வண்டி.
ஐயா பார்த்திங்கன்னா நல்லா டெக்கரேஷன் பண்ணி சைடில் மிரர், சவாரி.
ரெட்டை மாட்டு வண்டி, சவாரி வண்டி.
சீட்டை பாருங்கள்,
அன்னைக்கு பாகின் சப்பா.
உள்ளார மிரரு எல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக அந்த வண்டி தாங்க, எல்லாம் பழைய காலத்து வண்டி. இதெல்லாம் எவ்வளோங்க ஐயா ரேட்டு வரும்? 40,000. பாருங்க கூண்டு வண்டி சூப்பராக உள்ள பெரம்பெல்லாம் வச்சுருக்கு. சைனாண்டு வண்டி எல்லாம் இருக்குது, ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணாங்க. இந்த வண்டியெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அந்த மரம் சவுண்டை பாருங்கள். அப்பா தள்ளவே முடியலங்க, நல்லா அப்படி இருக்குது வண்டி. இது ஃபுல்லாக அதே போல் வண்டி தான். இதுலேயே மாட்டு வண்டி இப்போ செஞ்சுருக்காங்க, டயர் வண்டின்னு சொல்லுவாங்க நம்ம ஊரில், மணல் அடிக்க அதுக்கெல்லாம். இதுவும் அதே போல் தான். இப்போ இந்த வண்டிலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வார்னிஷ் அடித்து சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாம் ட்ராவல்ஸு, ரேஸுக்கு எல்லாம் ஃபுல்லாக வண்டிங்க. ஒரு 50 வண்டி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த வண்டிலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா குரங்கு தட்டான்னு சொல்லுவாங்க, ஒரு ஆள் உட்காந்து ஓட்டிகிட்டு போகிற போல். இது பாருங்கள், சாஞ்சிக்கிட்டே ஒரு 3 பேர் 2 பேர் ஓட்டலாம். ஃபுல்லாக இருக்குங்க. சாரட் வண்டி வரையும் இருக்குது, எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் anthiyur சந்தைக்கு வந்தீங்கன்னா இதை வாங்கிட்டு போகலாம். ரொம்ப சூப்பரான வண்டிகள் எல்லாமே இங்கே இருக்குது. நம்ம பாரம்பரியமான பயன்படுத்திய எல்லா வண்டிகளும் இங்கே இருக்குது.